ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோகேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஏன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சூபா நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேவிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரும் ஒம்போது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய பூழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்விரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இதே தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சேன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை பார்த்து அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பரநிகர்த்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தோம்னா ராசியின் அதிபதி உச்சம் பெற்று போய் பத்தாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டாகும் இப்போ தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த தொழில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு சூரியன் சனி மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்களால் இருக்கிறதுனாலையும் சப்தமாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனாலேயும் திருமணம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து ஒரு வரை மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் பன்னெண்டாம் இடத்தில் நீச்சப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் காய்கறி இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த இது இந்த மண் ஜல்லி செங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த எம் சாண்ட்னு சொல்லக்கூடியது சாண்ட் இம்போர்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவளுக்கு மருத்துவ உபகரணங்கள் பண்றவாளுக்கு மருத்துவ துறையில் இருக்கிறவர்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு அதாவது இந்த டெஸ்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ் இராணுவம் மற்றும் போலீஸ் இந்த சிவில் சர்வீசஸ் இவ்வாறுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய உடல்நிலை நல்ல ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியின் அதிபதியும் உச்சம் ராசியில் ஒன்பதாம் அதிபதியான அதிபதி இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் மூலியமாக அபரிமிதமான நல்ல ஒரு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம் அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால் ஏழே முக்கால்லிருந்து இருபத்தி எட்டாம் தேதி அதாவது இருபத்தி தேதி அதிக அதிகாலை இருபத்தி தேதி அதிகாலை வந்து உங்களுக்கு இருபத்தி தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புத பகவானும் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துல ம சற்று மந்த நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ஏதாவது ஒரு கால்குலேஷன்லாம் போடணுன்னா டக்குன்னு கொஞ்சம் மறதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அதாவது சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஏழரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலம் முருகர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் குரு பகவான் குரு குரு பகவான் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கேந்திராதிபதி இன்னும் ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்றமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று ச செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் தொழிலில் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான லாபம் எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகிறார் அது வந்து ரெண்டாம் தேதி கார்த்தால நால்ரையிலிருந்து நாலாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கார் இது சந்திராஷ்டம காலமாக இருக்குது புதிய முயற்சிகள் வேண்டாம் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க கமிட்மெண்ட் எதுவும் கொடுக்காதீங்க இந்த வாரத்தில் பார்த்தேனா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்கோ சஷ்டியும் வருது சஷ்டி வருதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குங்க சஷ்டி விரதம் வடபழனி போயிட்டு வடபழனி முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடும் அப்படின்றது சொல்றேன்